ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் இந்த அதிகாலை ஜெபத்தை தேவனுடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கும்படி கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நன்றி. இந்த ஆறாம் நாள் இந்த அதிகாலை ஜெபம் 5 மணி ஜெபத்தை கர்த்தர் தாமே இந்த நேரத்தில் எங்களுக்கு கொடுத்ததுக்காக கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஹல்லேலூயா. தேவ நாம மகிமைப்படும்படி இந்த நாளில் கூட பாருங்கள், தேவன் நமக்கு ஒரு நல்ல ஒரு இடத்தை கொடுத்து இந்த அதிகாலை ஜெபத்துக்கு ஜெபிக்கும்படி கர்த்தர் நமக்கு கிருபையை கொடுத்ததுக்காக கர்த்தரை நான் நன்றியோட ஸ்தோத்தரிக்கிறேன். ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் தேவன் கொடுத்த ஒரு நல்ல நாளாய் காணப்படுவதற்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். ஹல்லேலூயா. தேவ நாம மகிமைப்படட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுப்பாவுடைய நாம மகிமைப்படும்படி தேவன் இந்த நாட்கள் அற்புதங்களை செய்வாராக. இதோ ஆண்டவருடைய சமூகத்தில் அதிகாலையில் தேவனை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள். ஹல்லேலூயா. ஆறாம் நாள் அதிகாலையில் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருக்க அருமையான சகோதர சகோதரிகளே, அதிகாலை ஜெபம் தேவனுக்கு பிரியமான ஒரு ஜெபமாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஆமே. அப்படியா நம்ம தேவ சமூகத்தில் இந்த அதிகாலை ஜெபத்தில் தேவ சமூகத்தில் எவ்வளோ போராட்டங்கள் மத்தியில் கூட வேதனைகள், சோர்வுகள், அசதிகள் எல்லாத்தின் மத்தியிலையும் கர்த்தர் சொல்கிறாரு, நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுப்பேன். ஹல்லேலூயா. அவர் உத்தரவு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. அவர் உத்தரவு கொடுக்கும்போது தேவனுடைய வசனத்தின்படி அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த விசுவாசத்தோடு இந்த காலை வேளை ஜெபத்தில் இணைந்து கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, யூடியூப் சேனல் மூலியமா இணைந்து ஜெபிக்கிற சகோதர சகோதரிகளுக்கு இந்த அதிகாலை ஜெபத்தை தேவன் கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் யூடியூப் சேனல் மூலியமாக அருமையான பாஸ்டர் ராஜ் அவர்கள் மூலியமாக யூடியூப் சேனலில் இந்த ஆண்டவருடைய வசனத்தை போடும்படியாகவும் இந்த நல்ல ஒரு இடத்தை போடும்படியாக கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஹல்லேலூயா. ஆமென். இந்த நாளில் கூட நீங்கள்லாம் இணைந்து ஜெபிக்கிறீங்க. ஆனாலும் தேவ சமூகத்தில் சில போராட்டங்கள், வேதனைகள், பலவீனங்கள், ஆமென், வியாதி எல்லாம் நம்ம சரீரத்தில் வந்து தாக்கும்போது ஒன்று மட்டும் நீங்கள் ஞாபகம் வைத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் பாருங்கள், இவ்வளோ தண்ணிகளை கொடுத்துருக்காரு பாருங்க. இந்த தண்ணி, இந்த தண்ணியில் இந்த இடமே பயங்கரமான ஏரி. இந்த ஏரியான இடத்துல இந்த தண்ணீரை கொடுத்துருக்கிறாரு. இந்த தண்ணியில் கூட பாருங்கள், எவ்வளோ ஜனங்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த தண்ணியை யூஸ் பண்ணி கொண்டு போகிறாங்க. இது நல்லா பாருங்கள், அப்படியே ஒரு தெளிவாக காணப்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். இதுபோல் தான் நம்ம வாழ்க்கையில் அதிகாலையில் இவருங்க சைலண்ட்டாக இருக்கிறனால ஒரு இதுவும் கலர் ஒரு அழுக்கான சூழ்நிலை கிடையாது. அப்போ அமைதியாக என்ன பண்ணுறது, தண்ணியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள்.
அமைதியாக இருக்கும்போது கலங்கள் இல்லாமல் காணப்படுது. அதே போல் தான் நம்ம தேவ சமூகத்தில் அதிகாலையில் எந்த சிந்தனையும் இல்லாமல், கலங்கள் இல்லாமல், எதை பற்றி நினைக்காம கர்த்தரை நம்ம தேடும்போது கர்த்தர் சொல்கிறாரு, என்னை நீ கண்டடைவாய். அல்லேலூயா. கர்த்தரை கண்டடையும்படி கர்த்தர் நமக்கு என்ன பண்ணணும்? உதவி செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. அவருடைய உதவி கரம் எப்படி இருக்குமா? அற்புதமாய் காணப்படும். ஹல்லேலூயா. அற்புதத்தை செய்கிற தேவன் நம்ம நடுவில் இருக்கார் என்று நம்ம விசுவாசத்தோடு என்ன பண்ணோம்? தேவனை நம்ம தேட வேண்டும். ஹல்லேலூயா. இந்த நாளில் கூட கர்த்தருடைய வசனம் சொல்கிறதை போல பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் விதமாக சொல்கிறது, எப்போதும் சந்தோஷமா இருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமா இருங்க. கர்த்தருக்குள் நம்ம சந்தோஷமா இருக்கும்போது போராட்டங்கள் வரும், வேதனைகள் வரும், துக்கங்கள் வரும். அப்போது தேவனுடைய சமூகத்தில் நம்ம சந்தோஷமா இருக்கும்போது கர்த்தர் நம்ம மனதுங்களே மன விருப்பங்களை நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. நம்முடைய சொந்த புத்தியில் எதுவுமே செய்ய முடியாது. சொந்த புத்தியில் நீங்கள் ஜெபிக்கணும்னு பார்த்தா நம்மளால் ஜெபிக்க முடியாது. ஆனால் கர்த்தர் இடத்துல இரவில் நீங்கள் ஜெபித்துட்டு அதிகாலையில் ஆண்டவரே என்னை தட்டி எழுப்புங்கப்பா, நான் 5 மணிக்கு எழுந்து ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது ஆண்டவர் நம்மளை தட்டி எழுப்புகிற தேவனாக இருக்கார். ஹல்லேலூயா. அதுன்னு வசனம் சொல்கிறது. ஆண்டவர் வந்து நம்ம வாசப்படியில் தட்டுகிறார். நம்ம கதவை தட்டும்போது திறக்க வேண்டும். யாராவது என் சத்தத்தை கேட்டு வாசல் திறந்தால் நான் உன்னோடு கூட அவர்களோடு கூட சேர்ந்து என்ன பண்ணுவேன்? போஜனம் பண்ணுவேன்னு ஆண்டவர் சொல்றாரு. அல்லேலூயா. அந்த அன்பு தகப்பன் இந்த காலை வேளையில இருதயம் என்ற கதவை நம்ம என்ன பண்ணோம்? ஆண்டவருடைய சமூகத்தில் தட்டும் போது கர்த்தர் என்ன சொல்றாரு? உன் இருதயத்துக்குள் நான் வாசம் செய்கிறேன். ஆமென். இந்த 5 மணி ப்ரேயர் வந்து ஏற்ற ஆசீர்வாதமாக கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார். அதனால ஆசீர்வாதம் இருக்கின்றவங்க இந்த 5 மணி ப்ரேயரில் இணைந்து ஜெபிங்க. இந்த வசனத்தை என்ன பண்ணுங்க, எல்லாரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் சேர்ந்து 5 மணிக்கு எழுப்புங்க. அவங்க எல்லாம் ஜெபிக்கும் போது உங்களுக்கு ஒரு ஊழியமாக காணப்படும். இது வந்து ஏதோ ஒன்று கேட்டோம், இது என்னால் கூட தான் முடியும், நான் கூட தான் செய்வேன்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுங்கள். இது ஒன்றும் விளையாட்டான விஷயம் கிடையாது. ஏதாவது ஒன்று தியாகம் பண்ணாதான் நம்ம இந்த மாதிரி தேவனுடைய செய்திகளை அநேகருக்கு நம்ம கொடுக்க முடியும். சும்மாவே தேவ ஊழியத்தை செய்கிறேன், அவங்க செய்தாங்க நாங்களும் அது மாதிரி செய்கிறோம் அப்படி என்று ஊழியம் செய்து போட்டி போட தேவையில்ல. இதில் நீங்கள் ஒரு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி அனுப்புங்க. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி இது ஒரு ஊழியமாக காணப்படும். அதனால தான் தேவனுடைய வசனம் என்ன சொல்கிறது, நீ என்னிலும் என் வார்த்தை உன்னிலும் நிலைத்திருந்தா நீ என்ன வேண்டிக் கொள்கிறாயோ அது உனக்கு கொடுக்கப்படும். இன்றைக்கு தேவ செய்தியாக நீங்கள் எடுத்துக்கொண்டு, இது தேவனுடைய வார்த்தையை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் நம்மோடு கூட இருந்து அற்புதங்களை செய்வாராக. ஆமேன், ஆமேன், அல்லேலூயா. இந்த இடத்துல பாருங்க, இந்த அதிகாலை பிரேயருக்காக தேவ சமூகத்தில் நம்ம அர்ப்பணித்து ஜெபிச்சிருக்கிறோம். ஆவியானுடைய நாமம் வந்து மகிமைப்படட்டும். ஹல்லேலூயா. காலையில் எழுந்ததும் நான் கர்த்தரை நோக்கிடுவேன், கைகளை உயர்த்திடுவேன், தேவனை தேடிடுவேன். எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கின்றீரே.
ஆமேன், அல்லேலூயா. என் பக்கம் உதவி செய்கிற ஆண்டவர் அதிகாலையில் தேடுறவங்க எல்லார் பக்கத்தில் ஆண்டவர் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்தில் அதிகாலை 5 மணி ஜெபத்தை நீங்கள் பண்ணும்போது கர்த்தர் உங்கள் பக்கத்தில் இருக்கார், உங்கள் நடுவில் இருக்கார், உங்கள் கூடயே இருக்கார். அந்த தினம் முழுவதும் ஆண்டவர் உங்கள் போக்கும் வரத்தையும் காப்பாராக. ஆமேன். கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் இணைந்து ஜெபிக்கிற குடும்பங்கள், 5 மணிக்கு எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற குடும்பங்கள் யூடியூப் சேனல் மூலியமாக, ஆமேன், கிருபை ஜீசஸ்.